ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு உபயோகமான வீடியோ தான். என்ன பிஸ்னஸ் பண்ணுறது, எல்லாரும் இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு வியாபாரம் பண்ணுறோம்னா இவங்க இங்கே பண்ணுறாங்க, இது எப்படி நம்ம பண்ணுறது, இவங்க இங்கே பண்ணுறாங்க. இப்போ ஒரு ஒரு பஜ்ஜி பஜ்ஜி கடையே போடுறோம், வடை போண்டா கடை போடுறோம் அப்படின்னா அவங்க ஏற்கனவே அங்கே ஒருத்தவங்க வச்சுருக்காங்க, நம்ம எப்படி போடுறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுக்காக நினைக்காம இருக்கணும்னா நீங்கள் வித்தியாசமா இன்னும் எல்லாரோட பார்வையில நீங்கள் வித்தியாசமா படணும் அப்படின்னா நீங்கள் கொடுக்குற பொருளை எப்படி டேஸ்ட்டாக கொண்டு போகலாம். அடுத்து இன்னும் எந்த மாதிரி உபயோகமா இருக்கும், அவங்கள மாதிரி இல்லாம இங்க ஏதோ இவங்கள்ட்ட ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு ஜனங்க வாங்குறவங்க ஃபீல் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு ரெசிபியை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட்ல பார்க்கும்போது எல்லாமே ஈஸியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா நீங்க இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல டிஃப்ரெண்ட் இருக்கும். உங்க வீட்டில் ஃபர்ஸ்ட் செஞ்சு பாருங்க, அப்புறம் நீங்க பிஸ்னஸா எடுத்துட்டு போறதுக்கு ஒரு வழியா இருக்கும். இது வந்து ஒரு வண்டி கடை போடுறதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா குறைஞ்ச முதலீடு அதிக லாபம், சரியா? இப்ப வந்து நான் வந்து இதுல வந்து கால் கிலோ அளவுக்கு கடலை மாவு சலிச்சு எடுத்து வச்சுருந்தோம். இதுல கால் கிலோ அளவு மட்டும் இதுல எடுத்து வச்சிருக்கேன், போட்டிருக்கேன் தனியா. அதே மாதிரி இதுல வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு அரிசி மாவு கலந்துக்கிறேன். கொஞ்சமா உப்பு இதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறேன். இதுல கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமா இஞ்சி பூண்டு சோம்பு இது மட்டும் நசுக்கி நாங்கள் ஏற்கனவே வச்சிருந்தோம், அதனால நான் இதை போட்டுக்கிறேன். இல்லைன்னா நசுக்கி காட்டியிருப்போம். அப்புறம் சோடா பூக்கு பதிலாக ஆப்ப சோடான்னு சொல்லுவோம், அதுக்கு பதிலாக நம்ம இட்லி மாவு இது கூடவே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு நல்லா அந்த புஷ்ஷுன்னு நல்லா உப்பி வரும். இது எல்லாத்தையும் சேர்ந்து கொஞ்சம் ஒரு திக்கான ஒரு பஜ்ஜி மாவு பதத்துல, இது கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இதை இது பண்ணிக்கலாம். இது வரைக்குமே என்ன ஈஸி தானே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கவனமா பார்த்து, ரொம்ப தண்ணியா போயிடும். தண்ணியா போயிடுச்சுன்னா ஒன்றும் தப்பு இல்லை. மறுபடியும் இன்னும் கொஞ்சோண்டு அரிசி மாவும் இன்னும் கொஞ்சோண்டு கடலை மாவும் போட்டு இது அப்படியே நல்லா கட்டிப்படாம இது பண்ணிக்கிங்க. இது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும். அது கஷ்டம்னு இல்லை, நீங்க பெரிய குண்டான்ல போட்டு நல்லா ரெண்டு நிமிஷத்துல ரெண்டு சொலட்டை இப்படி அப்படிமா சொலட்டினீங்கன்னா ஈஸியா வேலை முடியும். நம்ம வந்து வீடியோக்காக வேண்டி மெதுவாக ஒரு பேசனில் போட்டு அப்படியே ஆடாம அசையாம அப்படியே மெதுவாக பண்ணிட்டு இருக்கோம். இதே ஒரு அவசர வேலையில இப்படியெல்லாம் பண்ண மாட்டோம்ல, பண்ணவும் முடியாது. இது இந்த இடத்துல எல்லாம் அப்படி ஒளி விடாம சிந்தாம இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி நம்ம ஒரு மெதுவாக பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோதாங்கப்பா. மாவை இந்த பதத்துல பிணைஞ்சிட்டோம். இப்ப ஒரு ஒரு பொருளா ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்குள்ளத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இது என்ன வெத்தலை எடுத்துருக்கோம். வெத்தலை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை எடுத்துட்டு ஒரு சைடு இந்த சைடில் வச்சிரு விட்டுருங்க, இந்த சைடு திருப்பிக்கிங்க. இந்த சைடு நான் ஏன் விட சொல்றேன்னு போட்டு எடுத்தோன்னு சொல்றேன்.
எடுத்துருங்க, நல்லா தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு மெதுவா அடுத்து இதையும் போட்டுறேன். இது ஒரு சைடு நம்ம எப்படி போட்டோம், ஒரு சைடு இந்த சைடு எப்படி போட்டுறேன். இதை அப்படியே எடுத்துருவோம். எடுத்து மாதிரி இது உங்களுக்கு கலர் வேணும், பார்க்க அட்ராக்டிவா இருக்கு அப்படின்னா கலர் பவுடருக்கு பதிலாக நீங்க பீட்ரூட் எசன்ஸ் கூட விட்டுக்கலாங்க. கலர் பவுடர் முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலையுமே தவிர்த்துருங்க. இப்போ போட்டோம். இப்போ ஏன் நான் இப்படி போட சொன்னேன்னா, நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா, கடை வச்சிருக்கீங்கன்னா நீங்க இந்த மாதிரி ஒரு பஜ்ஜியா போட்டிருந்தீங்கன்னா ஜனங்களோட பார்வையில இது படாது. சரி, எப்பயும் உள்ள நார்மல் பஜ்ஜி கடை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா இந்த மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா இது என்னப்பா பச்சையா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க வெத்தலை பஜ்ஜி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு மார்க்கெட்டிங், சரியா? ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த நீங்க நல்ல விஷயத்தையே கொண்டு போய் சேர்த்தீங்கன்னாலும் அதுக்கும் ஒரு விளம்பரம் தேவை. அந்த விளம்பரம் தான் அது, சரியா? அடுத்து ஓமவல்லி இலை. இப்பதான் அங்க நம்ம தோட்டத்துல இருக்குல்ல, அங்கேருந்து பறிச்சுட்டு வர சொன்னோம். இப்ப அதை பறிச்சுட்டு நல்லா ஈரம் இல்லாம உதறிட்டு, இவ்வளவு காம்பு வேண்டியதில்லை, ஆனா குடிக்கிறதுக்காக வேண்டி காம்பு வேணும்ல, சாப்பிடும்போது வேணா தூக்கி போட்டுடலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையா எப்பயுமே எங்கேயுமே கிடைக்காது. அருமையான ஒரு ரெசிபி. நீங்க மட்டும் இது விளைவிக்கிறதும் ஒரு விஷயம் இல்லை, இருபது நாள்ல அழகா வந்துடும். ஒரே ஒரு கண்ணு ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கி நீங்க கார்டன்ல வச்சீங்கன்னா ரெண்டு மூணு நாள் ஒரு ஒரு வாரத்திலேயே நீங்க வேணாம் வேணாங்க உங்களுக்கு வேணுங்கிற ஓமவல்லி வேலை இலை வந்துடும். நீங்க இதெல்லாம் ஒரு பிசினஸா பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எங்கேயுமே இல்லை. இதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா புதுசா இருக்கும். சளிக்கு நெஞ்சு சளி, இருமல் எல்லாத்துக்கும் இதைதான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. பஜ்ஜி இல்லை, ஓமவல்லி இலையை. நீங்க வந்து பஜ்ஜி போட்டு சாப்பிட்றது கேக்குமா அப்படிங்காதீங்க. எப்படியும் நம்மளுக்கு வாய் கேட்காது, ஏதாவது சாப்பிட தான் போறோம். அது வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதோடு இல்லாமல் நீங்க எப்படியா இருந்தாலும் ஏதாவது ஒரு பிஸ்னஸாக பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி பண்ணலாம்ல. எதையோ ஒரு வாழைக்காயும் உருளைக்கிழங்கையும் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயமா பண்ணலாம்ல. பாருங்க எவ்வளவு சூப்பரா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சுட்டாங்க, நல்லா இருக்குமா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அதே மாதிரி இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில கொழுந்து இந்த மாதிரி உங்களுக்கு அந்த இதெல்லாம் வந்து நல்லா மொறு மொறுன்னு வெந்துடும். இந்த காம்பெல்லாம் மொறு மொறுன்னு வெந்துடும். இந்த மாதிரி இதை அப்படியே கொ கொழுந்தோட கொழுந்தோட இப்படி கொத்தோட இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இப்படி ஒன்று சேர்த்துக்குங்க. முருங்கைக்கீரையில கொத்தமல்லியில அதுக்கெல்லாம் நீங்க இன்னும் கொஞ்சம் தண்ணியா கூட லைட்டா தண்ணியா கலந்துக்கலாம். ம் இதெல்லாம் உங்களுக்கு என் எதுவுமே கஷ்டமே இல்லை. நீங்க வேணா நல்லா யோசிச்சு பாருங்க, இதுல எதுவுமே கஷ்டமே இல்லை. யோசிக்கல, அவ்வளவுதான். மறுபடியும் அதே மாதிரிதான் இப்படி கொத்தோடு எடுத்து இப்படி ரெண்டு சொலட்டு. பார்க்கறதுக்கு வெந் நிஜமா வெந்திருக்குமோ வெந்திருக்காதோ அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ நான் இது ஒன்று ஒன்றையா சாப்பிட்டு பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. அதுவும் இல்லாமல் இப்போ ஃபேக்ட்ரி வேற, பேக்கிங் செக்ஷன் வேறன்னு தனித்தனியாக எல்லா இடமும் பிரித்ததுனால எல்லாரையும் உள்ளே வச்சு கூட்டிட்டோம். ஏன்னா கைபி கைபேன்னு கேட்குது. நிறைய பேர் அங்கே போயிட்டாங்க, கொஞ்சம் பேர் மட்டும் தான் உள்ளே இருக்காங்க. மெசேஜ் பண்ணுறவங்க, இந்த கொரியர் என்கொயரி உள்ளவங்க மட்டும்தான் உள்ளே இருக்காங்க. உள்ளே வச்சு கூட்டிட்டோம். அதெல்லாம் முடிச்சுட்டு நான் சாப்பிட்டு காட்டிடுறேன். அதுக்குள்ளே கொஞ்சம் போதுமா? இது முடிஞ்சிருச்சா? போடணும்னா நிறைய போட்டுட்டே இருக்கலாம், ஏன்னா திங்கிறதுக்குலாம் ஆள் இருக்கு. சொல்லி கொடுக்கணும்ல, நேரம் இருக்குல்ல, நல்ல விஷயம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே நல்லா எடுத்துடலாம். இப்போ அடுத்து புளி ஊற வச்சிருக்கோம். இந்த புளி எதுக்குன்னா அது கூட கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கோம். இது எதுக்குன்னா இதை வந்து இப்படி நல்லா கரைச்சிக்கலாம். அதுங்கள அடுப்பை கம்மியாக வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் திக்காக கொஞ்சம் கரைச்சிட்டு கரைச்சிட்டு இதை அப்படியே எடுத்துடலாம். ஒரே நிமிஷம் அக்கா, வாக்கா. தேன் கேட்டாங்களா? இப்ப மிளகா பஜ்ஜி எப்பவும் நம்ம சாப்பிட்ற மிளகா பஜ்ஜி தான். இதுல நம்ம எப்படியும் எப்ப சாப்பிட்டோம்னாலும் இதுக்குள்ள உப்பு உரப்பு புளிப்பு எதுவுமே இருக்காது. அதனால நீங்க இப்ப இதை இப்படி ஒரு கட் பண்ணிக்கிறீங்களா? பாதியா எப்பவுமே நம்ம கட் பண்ணிடுவோம்ல, மிளகா பஜ்ஜிக்குன்னா பாதியா கட் பண்ணிடுவோம். இதை நம்ம இங்க போடுறதுக்கு முன்னாடி இந்த உப்பு தண்ணியில ஒரு வாட்டி அப்படியே டிப் பண்ணிடுறேன். உப்பு புளிப்பு இருக்கிற தண்ணியில அப்படியே ஒரு வாட்டி டிப் பண்ணிடுறேன். தேவைன்னா இன்னும் இந்த காரம் இன்னும் இருக்கும், லேசா இருக்கும். சில பேருக்கு இன்னும் காரமா தேவைப்படும், சில பேருக்கு காரமே தேவைப்படாது. அதனால இந்த இந்த மெத்தடு புளிப்பு இன்னும் வேணும், உப்பு இன்னும் காரமா வேணுன்றவங்க இதுலயே கூட இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். வேணான்றவங்க அதோடய விட்டுறலாம். விட்டுட்டு இதை ஒரு வாட்டி இந்த உப்பு தண்ணியில டிப் பண்ணிட்டு இதை அப்படியே எடுத்து இப்ப இதை வந்து அப்படியே போட்டு எடுத்துருவோம். இது நல்லா கொஞ்சம் இது பண்ணிட்டுருவோம், ரெடி ஆகட்டும். நல்லா செவந்துருச்சு. இப்போ இதையும் நல்லா எடுத்துடலாம். அடுத்து இந்த கத்திரிக்காவை நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், கத்திரிக்காய் பஜ்ஜி போட்டிருக்கோம். ஆனா இந்த கத்திரிக்காவை கத்திரிக்காவை இப்படி இப்படி போட்டு அஞ்சு ரூபா, இந்த இந்த மாதிரி நீட்டமா போட்டு பத்து ரூபா, இந்த மாதிரி எப்படி வேணாலும் விற்கலாம். பத்து ரூபா கம்மியா விற்கிறேன். இது இப்ப என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி முழு கத்திரிக்காயை எடுத்தீங்கன்னா இதை மட்டுமே ஒரு பிஸ்னஸா பண்ணலாம். நம்மளுக்கு அருவாமனையில் அரிக்கிறது தான் பழக்கம், இது கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் நான் உங்களுக்காக சொல்றேன், நான் முயற்சி பண்றேன்.
இதே மாதிரி எல்லா பக்கமும் இந்த கார்னரை மட்டும் அரிஞ்சிடாம, இந்த இடத்த மட்டும் அரிஞ்சிடாம, இந்த இடத்துல எவ்வளவு நைஸா அரிய முடியுமோ, எத்தனை வாட்டி எத்தனை இடத்துல அரிய முடியுமோ அதே மாதிரி ஒரு பூ மாதிரி இதை அரிஞ்சிடுறீங்க. நல்லா இன்னும் நைஸா எந்த அளவுக்கு நைஸா போட முடியுமோ. நம்ம ப்ராப்பரா படிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க கேட்ரிங்க்கெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் சல் சல்னு வந்துடும். அது மட்டும்தான் தப்பு பண்ணிட்டோம். அதனால இதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கட்டிங் மட்டும்தான். நம்மளுக்கு ஆல்ரெடி கை கொஞ்சம் பெண்டு, அதனால இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கோம். அதை முடிஞ்ச அளவுக்கு இன்னுமே சின்னதாக கட் பண்ணுறதுனால கட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கோம். இதை அப்படியே எடுத்து போதும் தான் நினைக்கிறேன். இதை அப்படியே எடுத்து ஒரு நிமிஷம் இந்த மாதிரி இந்த தண்ணியில ஒரு வாட்டி டிப் பண்ணிட்டு உப்பு உரப்பு இது கத்திரிக்காய் பஜ்ஜி நீங்க போடும்போது இதுல நல்லா மசாலாலாம் போட்டுக்கணும். இதுலயே தனியா இன்னும் கொஞ்சம் போடணும். உப்பு உரப்பு எல்லாமே இதுல போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நல்லா மாவு இதில் இன்னும் கொஞ்சம் லூஸாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் கூட லூஸாக வச்சுக்கோங்க. ஒரு பஜ்ஜி சாப்பிட்டா போதும், நைட் டிஃபனையே உங்க கடையில முடிச்சுட்டு போயிடுவாங்க. கத்திரிக்காய் எல்லாம் சாப்பிடுவாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லா ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும், இது ரெடி ஆயிடுச்சான்னு. எல்லா பக்கமும் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பாருங்க அதுல எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு எப்படி வெந்திருக்கும் பாருங்க. இப்போ நல்லா சூப்பராக வெந்துருச்சு, நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம எடுத்துருவோம். இதை எடுத்து இதுக்கப்புறம் நீங்கள் தனியாக ஒரு தட்டில் போட்டு நீங்கள் அதை அப்படியே நீங்கள் ஒரு சாஸ் மட்டும் வச்சு கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்குங்க. இல்லை தனித்தனியாக பீஸ் போட்டு அதை கட் பண்ணி போட்டு அதை நீங்கள் ஒரு சின்னதாக அந்த கா பூரிலாம் கொடுக்குறாங்கல்ல அந்த மாதிரி கொடுக்குறதுனாலும் உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி, இதுக்கப்புறம் உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி இதை இப்படி பண்ணி தான் நல்லா இருக்குமே, இது கூட இன்னும் கொஞ்சம் பெப்பர் போட்டிருந்தா நல்லா இருக்குமே, உங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் அதை கத்திரிக்கான்னு தெரியாமலே கொடுக்கலாம். அதை அந்த அளவுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம். ஒரு பானிபூரி காளான் பூரி எல்லாம் பெரட்டுறோம்ல அந்த மாதிரி கூட நீங்கள் அதை ஒரு மசாலாவாக பண்ணி கூட கொடுத்துடலாம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ம் குடமிளகா. இதை நம்ம இப்போ எதுவுமே அரியெல்லாம் எதுவுமே வேண்டாம், இதை அப்படியே போட்டு பஜ்ஜியில் முக்கி அப்படியே எடுத்து போட்டுடலாம்.
இதை அப்படியே எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை அப்படியே நடு சென்டர்ல கட் பண்ணிடலாம். தனியாக எதுலையாவது வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுலேயும் காரமே இருக்காது. இன்னும் ஃபஸ்ட்டு அடுப்பு கம்மியாக வச்சிடலாம். முறு முறுன்னு இருக்கு, தெரியுதா? சுடுது வேற. நீங்கள் எந்த மாதிரி வேணும்னாலும் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. புரியுதுப்பா? இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அது கூடவே நீங்கள் என்ன தூள் போட்டு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி இப்படி நாலாக கூட போட்டுக்கோங்க. நாலாக இப்படி ஓப்பன் பண்ணீங்கன்னா போதும். நீங்கள் எப்படி இப்படி நாலாக ஓப்பன் பண்ணி அது கூட நீங்கள் அந்த தூள் போட்டு, இந்த பாருங்க இது சாட் மசாலா, இது ரொம்ப கொதிக்குது, நல்லா கரெக்டாக நறுக்க முடியல. அதுக்குள்ளே இந்த ஃபோ இந்த பஜ்ஜிலாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நம்ம சாஃப்டாக தானே போட்டிருக்கோம். ஏன்னா இது கொஞ்சம் நல்லா மாவு இன்னும் கெட்டியாக இருந்துச்சுன்னா ரொம்ப நேரம் வரைக்கும் இருக்கும். அப்படி இருந்தால் அது நல்லாவே இருக்காது. மொறு மொறுன்னு பஜ்ஜி சாப்பிடணும்னு நினச்சோம்னா கொஞ்சம் நேரத்துலேயே அது கம்முன்னு ஆயிடும். அதனால வேண்டி அதுக்குள்ள ஃபோட்டோ வேற எடுக்கணும். இது வந்து இப்படி எடுத்துக்கோங்க. இந்த பஜ்ஜியை நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நாலாக அப்படி கட் பண்ணி இந்த சாட் மசாலா இருக்குல்ல, இந்த இது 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 என்னன்னா இதுல கொஞ்சம் புளிப்பு, உப்பு, உரப்பு இதெல்லாம் கலந்துருக்கு. இது கொஞ்சமா எடுத்துக்கோங்க தேவைன்னா. நிறைய பேர் வந்து என்னோட கமெண்ட்ஸ்ல வந்து சில்லி கடையில போட்டு கொடுக்குறாங்க, அதுக்கு வந்து அந்த தூள் மேல உள்ள தூளை சொல்லி கொடுங்க, மேல உள்ள தூள் சொல்லி கொடுங்கன்றாங்க. அது நம்மளால சொல்லி கொடுக்க முடியாது. அது அவங்க அவங்களோட டேஸ்ட், அவங்க என்ன மாதிரி பண்றாங்கன்றதை நம்ம சாப்பிட்டு பார்த்தாதான் நம்மளுக்கு தெரியும். ஆனா நீங்க இந்த இந்த சாட் மசாலாவை நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா இது கூட கொஞ்சம் மிளகுத்தூள் இதெல்லாம் வந்து உங்களோட இது கொஞ்சம் போட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டு நீங்க எல்லா ரெசிபிக்குமே போட்டுக்கலாம். சரியா? இது என்ன விளம்பரம் இல்லை, இது இது வந்து இந்த மாங்காய் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை வச்சுதான் செஞ்சிருக்காங்க. அந்த புளிப்பு தன்மை வந்து அந்த மாங்காய் பொடியில இருந்தா வருது. அதை நம்மளே கூட செஞ்சுக்கலாம். ஆம்ச்சூர் பவுடர்னு சொல்லிட்டு ஆம்ச்சூர் பவுடர், மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நீங்க ஒரு பொடியா ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி இந்த உங்களோட ரெசிபி அங்க போறாங்க, அந்த கடையில போனோம்னா ஒரு பொடி கொடுக்குறாங்க பாருப்பா, அதுக்காகவே போகலாம் அப்படின்னு சொல்றது அது. அந்த இதை நீங்க இந்த இடத்துல நீங்க இதை பயன்படுத்திக்கலாம். சரியா? இதை எடுத்து வச்சிடலாம். ம் அப்படி நிஜமாலுமே சூப்பரா இருக்குங்க. நல்லா எல்லாமே நல்லா இருக்கு. எடுத்துக்க அப்படியே எடுத்துக்க, நான் அடுத்த வேலைக்கு போறேன். எடுத்து போயிட்டாங்க.
வந்து புடலங்காய், இதுவும் நீங்க தனி பிஸ்னஸாக பண்ணலாம். இதை சில்லியாகவும் போடலாம், பஜ்ஜியாகவும் போட்டு கொடுக்கலாம், எந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம். இது எப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. வித்தியாசமாகவும் இருக்கும், நல்ல ஒரு ரெசிபி தான். நடு சென்டர்ல வேணும்னா ரொம்ப விதை பெருசா இருந்தா எடுத்துக்கோங்க, பெருசா இல்லைன்னா விட்டுருங்க. இது இந்த பாருங்க, லேசா இது நல்லா தான் இருக்கு, சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். உடனே புடலங்காய் சில்லி பொடின்னே நாங்கள் ஒன்று ரெடி பண்ணுறோம். அதை வெஜிடபிளுக்கு, வெஜ்ஜுக்கு, நான்வெஜ்ஜுக்கு ரெண்டுக்குமே சில்லி பொடின்னு ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். நம்மளோட சேனல்ல இருக்கு, தேவைப்படுறவங்க அதை கூட போய் பார்த்துக்கலாம். அது வேற மெத்தட், அப்படியே இது வேற மெத்தட். இதை நீங்கள் உடனே செஞ்சு உடனே விற்கணும், சாப்பிடணும். அதுனா அது நீங்கள் ஒரு பொடியாக ரெடி பண்ணி நீங்கள் எப்போ வேணாலும் வச்சுக்கலாம், எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எமர்ஜென்சி குட்டி குட்டியாக உளுந்த வடையை கொஞ்சம் சின்னது பண்ணோம்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. இது அப்படியே கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். போடணுன்னா நிறைய போடலாம்னு நினச்சேங்க. சுரக்காய் பஜ்ஜி, அப்புறம் வாழைப்பூ, இது வந்து நம்ம பஜ்ஜி வந்து எல்லாருக்குமே தெரியும், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இதெல்லாம். இது வந்து கொஞ்சம் நீங்கள் வித்தியாசமாக யோசிக்கலாமே. வித்தியாசமாக யோசிச்சிங்கன்னா வித்தியாசமாக ஜனங்க மத்தியில் தெரிவிங்க. உங்களோட பிஸ்னஸ் இன்னும் சூப்பராக இருக்கும். எங்கேயுமே இல்லாதது சூப்பராக பண்ணுறாங்க அப்படின்னு. இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு இடத்துலையும் ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயோ ஒருத்தவங்க ஸ்பெஷலாக சக்ஸஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நம்மளோட பார்வைக்கு தெரிஞ்சிருக்காது. அது நீங்களா கூட இருக்கலாம் வரப்போகிற நாட்களில். வெங்காயத்தை நம்ம எப்படி இப்படி அரிஞ்சு வெங்காயம் பஜ்ஜி போடுவோம், இந்த மாதிரி அரிஞ்சு தூள் பஜ்ஜி போடுவோம், பக்கடா போடுவோம். இப்போ வந்து நம்ம இதை இந்த சைடு மட்டும் நான் இப்படி அரிஞ்சிருக்கேன். அரிஞ்சிட்டு இந்த கார்னர்ல கொஞ்சம் கொஞ்சமா இந்த கார்னர் இந்த கையை இப்படி வச்சுட்டு இந்த கார்னர்ல கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது அடியில வரைக்கும் கட் பண்ணிடாம, ஃபுல்லா கட் ஆயிராம நைஸா ஒரு ஒரு பாயிண்ட் நான் கட் பண்ண கட் பண்ண மெதுவா இப்படியே நவுத்திக்கிட்டே வரும். கத்தி சரியில்லை, எல்லா கத்தியும் அங்கே இங்கே எங்கள்கிட்ட கிடக்குங்க கத்தி, பத்து கத்திக்கு மேலே கிடக்கும். ஆனா அவசரத்துல ஒரு கத்தி இருக்காது. சரியா? இந்த பக்கம் அப்படியே நறுக்கிட்டோம். இப்ப இந்த சைட்ல அதே மாதிரி இது மறுபடியும் உளுந்து கொட்டிடாம அதே மாதிரி ஒரு ஓரமா இப்படி இதை நீங்க கரெக்டா நறுக்கணும்னா நல்ல ஒரே ஒரு தாமரைப்பூ மாதிரி வரும். இதுல இந்த மாதிரி இப்படி கார்னர்ல இப்படி எடுத்தோம்னா இப்படி அழகா இப்படி பூவாட்ட விரியுதா? நீங்க சொல்றீங்க நம்ம வேலை செஞ்சா நம்ம எங்களுக்கு வேலை செய்யவே வரமாட்டேங்குது, கஷ்டமா இருக்கு. நம்ம வெங்காயம் இந்த வெங்காயம் நறுக்குனத நறுக்கிறத கூட தான் பெரிய மாஸ்டர்கள்லாம் பார்த்தாங்கன்னா நான் ரெண்டு நிமிஷத்துல வெட்டுற வெங்காயம் இவங்க இவ்வளவு திணறாங்கன்னு நினைப்பாங்க. அதுக்காக வேண்டி வீடியோ போடாம இருக்க முடியுமா? நம்மளுக்கு என்ன வருதோ அதை பண்ணணும் ஃபர்ஸ்ட். அதை கொஞ்சம் நல்லா எல்லாருமே யோசிங்க. நம்மளோட அன்பு சகோதரிகள் சகோதரர்கள் எல்லாருக்காக சொல்றேன், நம்மளுக்கு என்ன வருதோ அதை நம்ம பெஸ்டா பண்ணுவோம், அவ்வளவுதான். சரியா? இப்ப ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா ஒரு பூவாட்டம் நறுக்கிருக்கோம். நறுக்கி அப்படியே இதை வச்சு மேலே இதெல்லாம் மாவெல்லாம் இது மேலே அப்ளை பண்ணி நல்லா இது உள்ள எல்லாம் மாவு போகிற மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். நிஜமாலுமே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கடை போடுறதெல்லாம் மெதுவாக போடுங்க. வீட்டில் சும்மா இருக்க நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. கடையில் போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு பொருளை நீங்களா ஃபஸ்ட்டு செஞ்சு பாருங்க. டக்குன்னு எடுத்தோடனே ஆர்டர் போடாமல். சரியா? இப்படி எடுத்துட்டோமா? மெதுவாக எடுத்துட்டு போய் வைக்கணும், அது கொஞ்சம் கவனம். இது போடும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணியா இருக்கணும். இன்னும் தண்ணியா இருந்துச்சுன்னா இது அப்படியே தனியா அப்படியே பிரிஞ்சு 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 தெரியும், தனித்தனியா தெரியும். இந்த வெங்காய பஜ்ஜி போடும்போது மாவு மட்டும் இன்னும் கொஞ்சம் தண்ணி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்ப்பா, நல்லா வெந்துருச்சு. நீங்க தண் ஃபர்ஸ்ட் விஷயம் கொஞ்சம் தண்ணியா கரைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி தனித்தனியா வரும். அடுத்து வெங்காயத்தை நல்லா லூஸ் பண்ணி நல்லா வெட்டிக்கிங்க. எனக்கு அது கத்தி சரியில்லை, கொஞ்சம் வெட்டுறது கஷ்டமாயிடுச்சு. இப்படிதான் இதையும் நான் நடு சென்டர்ல கொஞ்சம் இப்படி இது பண்ணி விட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா உள்ள மாவு திக்கா இருந்ததுனால உள்ள மாவு வேகாம போயிருமோங்கிறதுக்காக வேண்டி நான் இப்படி பண்ணி விட்டுருக்கேன். அதே மாதிரியே நீங்க கொஞ்சம் தண்ணியா கரைச்சி இதே வெங்காயத்தை நல்லா பூ போல இப்படி எடுத்து வச்சுட்டு எடுத்தீங்கன்னா ஈஸியா வந்துடும். அவ்வளோதான் நினைக்கிறேன். வேற ஏதாவது? அவ்வளோதாங்கப்பா, உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். நிஜமாலுமே உண்மையிலேயே நானும் சாப்பிட்டு பார்த்துட்டேன், ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து நம்ம வந்து எல்லா மாவுக்கும் ஒரே மாவாக கரைச்சோம், அதனால வேண்டி இதுல எல்லாமே கரெக்டாக தான் வரும். நீங்க கத்திரிக்காய்க்கும் இந்த வெங்காயத்துக்கும் மட்டும் கரைக்கும் போது கொஞ்சம் மாவு தண்ணியா இருக்கணும். அப்பதான் அதுல போய் நல்ல பஜ்ஜி மாவு மாதிரி அப்படியே படர்ந்து அப்படியே ஒட்டக்கூடாது. அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு மாவு தெரியும், அவ்வளவுதான் விஷயம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப அருமையா இருக்கும். அப்புறம் அவ்வளவுதான் நினைக்கிறேன். எல்லா எல்லாமே தெளிவா சொல்லிட்டேன். இன்னையிலேருந்தாவது இதுலயாவது ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க கையில எடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணாமே, இந்த பொருள் நம்மள்ட்ட தானே இருக்கு அப்படின்னு நினைச்சு கூட நீங்க ஈஸியா ட்ரை பண்ணலாம். நிஜமாலுமே தாங்க.
அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் கூட பண்ண வேணாம். இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ண கூட வேண்டாம். ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. ஏன்னா ஒரு வீடியோ எடுக்கிறதுங்கிறது உண்மையிலேயே மனசாட்சியோட, வீடியோவில் பணம் வரும் வராது அது அடுத்த பிரச்சனை. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறத நினச்சி தான் நான் நிறைய விஷயங்கள் பண்ணுறேன். நல்லா இருந்துச்சுன்னா லைக் போட தெரியலன்னா எப்படி லைக் போடுறதுன்னு கேட்டுட்டு கூட நீங்கள் லைக் பட்டன் மட்டும் தட்டி விடுங்க. எட்டு வகையில பஜ்ஜி மட்டும் செஞ்சு காட்டியிருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு புதுசாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாது, ஒரு சிலருக்கு எவ்வளோதான் நான் சூப்பர்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். எதுவாக இருந்தாலும் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. ஆஹ் இதுக்காக வேண்டியாவது ஒரு லைக் பட்டன் தட்டி விடுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவை பார்க்கலாம்.